நான் வரா விட்டு இருப்ப விட்டுருப்பேன் வராவிட்டு இருந்தா அந்த நல்ல விடங்களும் விட்டு போயிடும் இண்டேஷ்னல் கிரௌண்ட் இது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட காய்ச்சல் நான் அந்த கைத்தொழில் இது எல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இது தெளிவா தெளிவாடி சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள் என்ற அந்த ஸ்லைடே பிரசன்டேஷன் எடுத்துருக்கணும் இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்துல ஒன்றுமே இல்லை நாங்க தமிழர் எல்லாரையுமே அப்பட்டமா நம்புறது நடக்கும் மைந்த செய்வார் மைத்ரி செய்வார் இவர் நானும் நம்பினார் தான் நானும் வந்து ஒரு பார்லமெண்ட்ல இருந்து கத்துறாரு என்னோட அடி என்றார் இவர் அடிதா அப்படிதான்றார் அது வந்து என்ன மாதிரி என்றா கேள்விக்கு பதில் இல்லாத அளவு உள்ளத்துக்குள்ள வந்த ஹோம் அது நான் உட்பட எனக்கு இங்க இப்ப தேர்தல் இல்ல நான் இதுல எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்க ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை மூறல் தான் குறிப்பாக இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து அளவு விதமான காணிகள் முத்துமுறையாக விடுவிக்கப்பட்டதாக தெரியவில்லை ஏதாவது சாத்தியக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜிவன் தெளிவா டிஎஸ் சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய காணியன்ற அந்த ஸ்லைடு இருந்து எடுத்திருக்கேன் ஏனென்றால் அதுல கேள்வி கேள்விப்பயம் பண்ணிருக்கா அப்புறம் நான் கேட்ட பிறகுதான் அதுல அதை போட்டவன் டிஎஸ் பாவம் இவர்கள் அரசாங்கத்துல இருக்க ஒரு எம்பி ஹோல் பண்ணி விடுவிக்கடா பாணிய காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைட்ல என்று சொல்லியிருக்கேன் டிஎஸ்ஆல போடாது அஹ் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான காணி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேல ஆறு ஏக்கர்ன்றது பதினாறால பிறக்கும்போது அவ்வளவு பிறப்பு சரிதானே அப்ப அவ்வளவு பெருமதியா என்பது பரப்பு பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் விடுவிக்கிறது அது சம்பந்தமா கதைக்காம நான் இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கொண்டு வர போறேன் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டி தர என்று கதைக்கிறது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை ஒழிய வேரவுண்டும் இல்லை இந்த காணியலை விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நடைமுறையும் செய்யாது தேர்தல் நேரங்கள்ல விடுவிக்க போறோம் என்று வசாவதான்ல ரோட்டை விட்டவை அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணியலுக்கு போக சொல்லி சொல்லிவிட்டு இருக்கணும் அதே வேற உங்களுக்கு தெரியும் ஆஹ் இதுல போடப்பட்டிருந்தது ஆனகரவுல போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு விழாமைக்கு முன்னாள் எடுக்கப்படும் நாங்கள் காலங்காலமா வந்து கொண்டே வரோம் இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்துல ஒன்றுமே இல்ல நாங்க தமிழர் எல்லாரையும் அப்பட்டமா நம்புறது நடக்கும் மைந்த செய்வார் மைத்திரி செய்வார் இவர் நானும் நம்பினால் தான் நானும் அந்த சமுதாயத்துல ஒரு ஆள் தான் இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும் அந்த ஸ்லைடே அதுல இருந்தான் அது விடுவிக்கப்பட இப்ப நானும் கயந்திரமா போன முடியும் மட்டும்தான் நாங்க ஒரு குரலா இருக்கிறோம் ஆனால் இதுல இவர் இவர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கை கூலியலா வேலைகிறார் என்று சொல்றதை விட கைக்குழியலையும் விட கீழ்த்தரமான வேலையில் தான் செய்து டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்க ப்ரப்போசலை தாங்குவோம் நீங்க ப்ரப்போசலை தாங்குவோம் ப்ரப்போசல்ல தாங்கோண்டா முதல் எங்களோட வீட்டை அப்பா பேட்மண்ட்டி தாராட்டம் முதல் அப்பாட்ட பக்கத்துக்கு ஹாஸ் இருக்கும் அப்படின்னு உனக்கு என்னென்ன பேட்மெண்ட் மூத்த பிள்ளை உனக்கு என்னென்னா பால் சொலா உனக்கு என்ன பன்மெண்ட் எல்லா பிள்ளைகளே கேட்கறது வந்து அரசியல் அப்படின்னு ஐம்பது ரூபா தான் இருக்கு இன்னைக்கு அம்மா நூறுரூவா ரூபாய் சமைக்க கதட்டவா அதுக்கே காசு இல்லாமல் கிடக்குன்னு சொல்கிறதான் ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு இங்க பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்ல ஆனால் எல்லா இடமுமே எல்லா எம்பி மேரும் போய் சனத்திட்ட நாங்க வந்து பாக்குறோம் அல்லது ப்ரொபோசலை தாங்க கேட்கணும் கேட்டா சொல்லினா என்னோட பத்து வருஷத்துக்குள்ள டெவலப் பண்றதுக்கு தான் ப்ரொபோசல கட்டுறேன் இது மக்களை சுத்தமாக ஏமாத்துற வேலை இந்த ஏமாத்த வேலைக்குலாம் நான் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம் நிறுத்தப்படுவதற்கு கூறப்படுவதற்கு அதே நேரம் அமைக்கிற ஒருமையில் பாராளுமன்ற

என்பிபி என்று மாத்தி கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம் என்றது வெற்றதும் கொத்துதும் ஆரம்ப சனத்தை கொண்டே மண்ணுக்கு புதச்சி ஒரு சேவலமான ஒரு போராட்ட குழு உண்டு அது அரசியலுக்கு வந்து நிற்குது என்பிபி மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேற வழி இல்லாதால ஒவ்வொரு முறையும் ரணில் வரைகளும் ரணில் செய்வார்கள் மைத்திரி வரைக மைத்திரி அஹ் இப்ப என்பிபி வரைக நானும் அதுக்கு போட் போட்டால்தான் போட போடுமோன்னு சொன்னால்தான் இது ஒரு என்னன்னு சொல்றது அவர் அந்த மீட்டிங்ல தன்னுடைய பாராளுமன்ற நான் கேட்குறேன் ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா இவ்வளவு மொத்த இவ்வளவுக்கு இவர் பக்கத்துல இருந்து கத்துறா இவர் பட்டியல் அவ்வளவு அவ்வளவுதான் அவர்களுடைய கலாச்சாரம் அவருடைய படிப்பறிவு அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற கோபம் வந்து பேசுற என்றது வேற அவ்வளவு பேர் மன்ற ஒரு மின்சார ஊழியர்களுடைய தொழிலை கவலைப்படுத்தி பேசில கவலப்படுத்துறது விளங்கிக் கொள்வோம் எனக்கு இந்த மோதிரம் தான் போடணும்னா இந்த மோதிரம் தான் போடுவோம் இல்லாது தாங்கள் தங்களுடைய விளங்கிக் சாதாரணம் இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணணும் மொழிய ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்துல கதைக்க கூடாது அதுதான் என்னுடைய கதை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பணம் எவ்வளவு இருக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்க டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க அதுக்கு ஒரு காசு ஆகுத விளை விளங்க தெரியுமான்னு கேட்டுதான் கேள்வி கேட்ட கேள்வி கேள்வி இல்லையா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம் போட்டு எழுப்பி போயிருக்கோம் புத்திசாலி அவ்வளவு அப்படித்தான் செய்வாங்க இதுக்கு இப்ப எங்களுக்கு பதில் சொல்ல இல்லாது இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நாங்க உங்களை கோஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்கில் போ சொல்கிற மாதிரி எழுதி போகணும் அதை விட்டு போட்டு ஒரு பார்லமெண்ட்டில் கத்துறாரு இன்னொருத்தர் அடியன்றார் இவர் அடிதா அப்படி இதான்றார் அது வந்து என்ன மாதிரி என்றால் கேள்விக்கு பதில் அளவு உள்ளத்துக்குள்ள வந்த வந்தோம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல வந்து தேர்தலில் கொண்ட உள்ளூராட்சி என்ற வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாது ஆமாமா வேளையாக இருக்கலாம் யார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கலாம் இன்றைக்கு கோப்பாயாக இருக்கலாம் அனைத்துமே வேட்பாளர்கள் கலந்து கொள்வார்கள் அழைக்க முடியும் தேர்தல் திணைக்களம் முறையிடுகின்ற பொழுதிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அனுசரணையில தான் தேர்தல் ஒரு சுயாதீனம் என்று என்னதான் சுயாதீனம் என்று நாங்க சொன்னாலும் அது சுயாதீனா போறது ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க தேர்தல் தினக்களுக்கு ஏதாவது எடுக்கணும் தேர்தல் இந்த வரம்புகள் அவ்வளவுதான் பாரதூரமான குற்றங்கள் பார்க்கல ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு போகல எடுப்பினும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவனும் இதுக்குள்ள இவன் ஒரு கட்சி சார்பா இந்த மூன்று எம்பி மாதிரி நான் உட்பட எனக்கு இங்க தேர்தல் இல்ல நான் இதுல எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்க ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை மூறல் தான் ஏனென்றால் இப்போ நான் கட்சி தலைவர் எம்பி என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு போட்டு நானே வந்து சொல்லிடுமா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டி தர போறேன் உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டித்தர போகிறோம் கோப்பைல இருந்து நான் வந்து சொல்லிடுமா ராசா அதே ஒரு முக்கத்தனமான வாக்குறுதி தான் ரணில என்ன செய்வார் ஐயாயிரம் ரூபாய் ஆசை கூட்டினார் அப்ப இவ குளாறினவர் இப்பவே என்ன சொல்லணும் இன்டர்நேஷனல் கிரவுண்ட் வருது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட கான் அந்த கைத்தொழில் போட்ட வருது அதெல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இதுக்கு நான் வரா விட்டுருப்பேன் இது ஒரு சில்லறதனமான தனமான ஒரு மீட்டிங் இதுக்கு வராம விட்டுருப்பேன் வரா விட்டு இருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதைக்காமட்டு போயிடும் அதான் பிரச்சனை மக்களுடைய கதைக்கொள்மே சொல்லி நம்ம மக்கள் அதுல நான் கதைக்கா விட்டேன்டா மக்களுக்கு என்ன இருக்கிற அமைக்க போயிடும் ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்ல எங்களை பற்றி கதைச்சிருக்கலாம் தானே அதுக்கானதான் எல்லாடையும் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கோம் அழிஞ்சி மற்றபடி இவன் அரசியல் இவங்க அரசியலை குழப்பத்துக்கு அரசியலே இல்ல ராசா இவங்க அரசியல் கட்சியில் இவங்க ஒரு ஒரு ஆக்கிரோஷமான கொத்து கட்சி உண்டு இவங்களுக்கு அரசியலே இல்லை திடீரென கொண்டு வந்து அரசு நூற்றம்பது பேரையும் பார பார்லமெண்ட்ல விட்டுட்டாங்க இவங்களுக்கு எங்கே கை என்றே தெரியாது போலுக்குள்ள கை கழுவுறதா என்னட வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ல கேட்கிறார் அவர் தான் என்றால் பதுளக்கி ட்ரக்குல அரசாங்கத்த ஜீப்பில் புல்லு கொண்டு போனால் ஏன் டாக்டர் தேசிகா போட்டு தேசிய பிழிஞ்சிட்டு நான் இல்ல அது கை கழுவுறதுக்கு போட்டிருக்காங்க அந்த மாதிரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டுதான் இப்ப நான் ஏன் இதை சொல்றேன் நீங்க கூடாது நான் பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் லோ ஸ்டாண்டர்ட் ஒரு பாராளுமன்றத்துக்கு நாங்க தெரிவு செய்யக்கு இல்ல அதே தெரியும் கிரைக்குற அறிவு வேணும் இப்ப இளங்குமரனுக்கு கிரைக்குற அறிவுன்றது ஆக்சிடெண்டோட போயிட்டு இப்ப உதாரணத்துக்கு அம்மா அதுக்கு ஸ்பெல்லிங் கூட்ட தெரியணும் அதை நான் கண்ணாடிய போட்டுட்டு தேர்றது அம்மா மாவன் நாக்கான்னு தேர்றாள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்னுடைய தலை விதியை தீர்மானிக்கிற ஆழப்பு அது உங்களுக்கு இல்லையா அவங்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் தலை விதியை தீர்மானிக்கிற நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவரில் அந்த நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஒரு கேள்வியை நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைங்க கம்பிரியன்ஷன் ஆண்டு அஞ்சில் இருக்கு தானே ஒரு கம்ப்ரியன்ஷன் கேள்வி கொடுத்துட்டு வாசிக்க சொல்லுங்க இப்போ நான் பாராளுமன்ற உறுப்பினருக்கு எக்ஸ்பெக்டேஷன் கூட விளங்க அண்ணில் பாருங்க சிறிதர நிலம்பி ஓடுறார் ஏன் நிலம்பி ஓடுறார் ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஊழல் செய்த அரசியல்வாதிய அரசு ஊழியர்கள் எல்லாம் தங்களுக்கு வந்து திருப்பி கயக்க மாட்டேன் என்னோட சிறுவன் ஐயா நீங்களும் இருந்து நீங்கள் தானே காப்பாத்தியல் என்று ஏன் எழுப்பி போனவர் அவர் தானே காசு இந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்கணும் இங்க வந்த அசங்க போனார் அவர் தான் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எம்பி நான் கேட்கிறேன் அவர் சொல்றார் நீர் இப்படி ஆகல கேட்கலான் இது வந்து ஒரு சில்லற தனமான அரசியல் என்பிபியும் ஐடேக்கும் வந்து எங்களுக்கு செய்யற ஒரு அரசியல் பாலியல் என்ன சொல்றது ஒரு விபச்சாரம் நாங்கள் காலங்காலமா நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருக்கோம் அதான் தொடர்ந்து சரி சரி சரி